ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். புவனேஸ்வரி வந்து அதிரடியாக கார்த்திகோட சேர்ந்து திட்டம் போட்டு தனா வாழ்க்கையை வந்து பிரச்சனையாக்க போகிறாங்க. அந்த விஷயம் தெரியாமல் தனா வந்து சூழ்ச்சியில் வந்து சிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பத்மா வந்து பேசுகிறாங்க ஜானகி கிட்ட. இங்கே பாருங்கள், நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. மாயா வந்து ரொம்ப அட்வான்டேஜ் அதிகமாக எடுத்துக்கிறேன் என் பையன்கிட்ட அப்படின்னோடனே, ஏன் இப்படி பேசுகிற? இல்லை இப்போ தான் அண்ணன் வந்து சொன்னாங்க கல்யாணத்தையும் சரி சீனுவையும் சரி நல்லா பொறுப்பாக பார்த்துக்கணும் அப்படின்னு. அந்த பொறுப்பு எனக்கு இருக்கு இல்லையா, அப்போ எனக்கு இல்லைன்னு சொல்கிறியா அப்படின்னு ஜானகி கேட்டோன்னே, நான் அப்படிலாம் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இல்லை எனக்கு வந்து மா என் பையன் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடந்துப்பான், ஆனால் மாயா அப்படி இருப்பாளான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏற்கனவே வந்து நம்ம சாருக்கு வந்து வாக்கு கொடுத்துட்டோம் கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்ட்டு, இப்போ வந்து மேற்கொண்டு எந்த பிரச்சனையும் வராமல் கல்ல நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும் அப்படின்னோடனே, நான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன், நல்லபடியாக கல்யாணத்தை நடத்தி வைக்க வேண்டியது என்னோடய பொறுப்புன்னு ஜானகி சொன்னோன்னே, இந்த ஒரு வார்த்தை போதும் அண்ணி, நான் இனிமேல் வந்து எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டேன். இங்கே வந்து புவனேஸ்வரி வந்து அவங்க அண்ணனை வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணி வச்சுருக்கேன் அண்ணா அப்படின்னோடனே, ஏலத்தில் ரகுராம் வந்தானா, வந்தப்போ வந்து ஏலத்தை வந்து அதிகப்படியாக கூட்டி கூட்டி கடைசியில் வந்து நான் வந்து ஏலத்தில் எடுக்காமல் அவனை எடுக்க வச்சுட்டேன் அப்படின்னோடனே, இவ்வளோ பெரிய விஷயம் கார்த்திகையும் தனாவும் கல்யாணம் நடக்க போகுது, இந்த நேரத்தில் வந்து நீ இப்படி ஏன் வந்து அவசரப்பட்டு இந்த மாதிரி வேலையிலெல்லாம் செஞ்சு மாட்டிக்கி விட பார்க்குற அப்படின்னோடனே, என்ன சொல்கிற நீ அப்படின்னா, பின்ன ரகுராமுக்கு சின்னதாக ஒரு சந்தேகம் கூட நம்ம மேலே வந்துடக்கூடாது, அப்படி வந்துட்டா தனாவை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டான், அப்புறம் வந்து நம்ம ஆசைப்பட்டது எதுவுமே பலிக்காது, இந்த கல்யாணம் நடக்கிற வரைக்கும் தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதுக்கு ஒரு நான் சூப்பரான ஐடியா வச்சுருக்கேன் அப்படின்னோடனே, என்ன அப்படின்னு கேட்டோன்னே, இப்போ கல்யாணம் நான் உனக்கு நடக்குமா நடக்காதான்னு தானே பயப்படுறேன், அதுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி சாந்தி முகூர்த்தத்தை நடத்தி வச்சுட்டா அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் பண்ண முடியாதுல்ல அப்படின்னோடனே, ஐடியா நல்லா தான் இருக்குது, பட் ஆனால் வந்து என்ன கார்த்தி யோசிக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அப்போ வந்து தனா வீட்டை விட்டு வெளில வர மாட்டார்ல, அதுக்கு ஒரு எனக்கு அதுக்கும் ஒரு யோசனை இருக்குது. நாளைக்கு தனாவோட பர்த்டே, கார்த்தி வந்து தனியாக பேசணும் கூட வா அப்படின்னு சொன்னான்னா நிச்சயமாக வருவா அப்படின்னோடனே, சரி இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி நீ போய் முதல்ல தனா கிட்டே பேசுன்னொன்னே, தனாக்கு ஃபோன் பண்ணி நான் கோயிலில் இருக்கேன் கொஞ்சம் வா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் ஆட்டோவில் வந்து இறங்கிடுறாங்க கோயிலுக்கு. இறங்குனதுக்கப்புறமேட்டுக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க தனா கிட்ட. என்ன தனா எப்போ பார்த்தாலும் கோச் கோச் சொல்லுங்கள் அப்படிங்கிறியே, நமக்கு கல்யாணம் ஆக போகுது, இப்பயுமா நீ இப்படி பேசுவ அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அது பழகிட்டேன்னா அது மாற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஹாப்பி பர்த்டேன்னு கை கொடுக்குறாங்க தனாக்கு. தனாக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, முத முதல்ல என் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்னது நீங்கள் தான் அப்படின்னோடனே, சரி அது மட்டும் பத்தாது எனக்கு மேற்கொண்டு உனக்காக சர்ப்ரைஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு, என்ன சொல்லுங்கள் என்ன கிஃப்ட்டு அப்படின்னோடனே, இல்லை நாளைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்து என் கூட வந்து வா, ஒரு நாள் ஃபுல்லாக வந்து உன் கூட வந்து நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணி உனக்கு ஒவ்வொரு சர்ப்ரைஸாக கொடுக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, வீட்டை விட்டெல்லாம் வர முடியாது, என்னை விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீ வீட்டில் வந்து சொல்லிட்டு வா, கார்த்திக் கூட தான் வந்து வெளில வரேன், ஒரு நாள் வந்து சினிமாவுக்கு பீச்சுக்கெலாம் போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் விட மாட்டாங்க நான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து இந்த பக்கம் கிளம்பி வந்துடுறாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தோடனே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு அப்போ வந்து சாரு வந்துட்டு என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு கேட்டோன்னே, அதுவா கார்த்தி வந்து நாளைக்கு எனக்கு பர்த்டேவா, அதனால் வந்து என்னை வெளியில் அழைச்சிட்டு போகலான்னு பார்க்குறான், அதான் வீட்டில் பொய் சொல்லிட்டு போக வேண்டியதானே, வீட்டில் எப்படி பொய் சொல்கிறதா அப்படின்னு சொன்னோன்னே சாரு யோசிக்கிறாங்க. அடிப்பாவி இப்படியா பேசுறிய, நீ தான் வந்து பேட்மிண்டன் விளாட்றதுக்கு ஆயிரம் பொய் சொல்லிட்டு போனீங்க, இப்போ என்ன அதே மாதிரி பொய் சொல்லிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அதெல்லாம் சரியாக வராது, அப்பா விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து கார்த்தி ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணுறப்ப வந்து ஃபோனை போட்டு எடுத்து அட்டன் பண்ணி பேசு, போகிற வரேன்னு சொல்லிடு அப்படின்னோடனே தனாக்கு கிட்ட வந்து பேசுகிறாங்க. இல்லை நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி க வரேன் நாளைக்கு அவங்க கூட அப்படின்னோடனே, எப்போ என்ன சொல்லிட்டு வரப்போகிறேன் அப்படின்னா, நாளைக்கு பேட்மிண்டன் மேட்ச் இருக்குன்னு சொல்லிட்டு வரலான்ட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, சரி அப்படியே சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமேட்டுக்கு வாடா இவளாக மாட்டிக்கிட்டு முழிக்க போகிறா, அது வரைக்கும் நமக்கு லாபம்தான் அப்படின்னு சாரு நினைக்கிறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் ஜானகி வந்து ரகுராம வந்து புடவை நிறைய வாங்கிட்டு வந்திருக்காங்க. புடவை வாங்கிட்டு வந்திருக்கதை பார்த்தோன்னே வந்து ஜானகிக்கு சந்தோஷம் தாங்கலை. எனக்காகவா அவங்க புடவை வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அதுவும் எனக்கு பிடிச்ச கலர்லேயே வாங்கிட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் வந்து சொல்ல முடியாமல் இது வந்து நான் பசங்களுக்காக அப்படின்னோடனே, ஆமாங்க பசங்களுக்கும் இதே மாதிரி நம்ம நாளைக்கு வாங்கி கொடுப்போம், எனக்கு மட்டும் வாங்கினா மட்டும் நல்லா இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆஹா இவளுக்காகன்னு இவ ஆசைப்படுறாளே, என்ன பண்ணுறது, இப்போ எப்படி சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப, அது எப்படிங்க உங்களுக்கு தெரிஞ்சிச்சு இந்த கலரில் எனக்கு இந்த புடவை பிடிக்கும் அப்படின்னு, தனா காக நான் வாங்கினதுமா, உனக்காக நான் வாங்கலை அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியாங்க நான் தான் தப்பாக நினச்சிட்டேனா அப்படின்னோடனே, நாளைக்கு தனாக்கு பிறந்த நாள் இல்லை அதுக்காக தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னோடனே, ஓ ஆமாம் இல்லை மறந்தே போயிட்டேன் அப்படின்னோடனே, ஏ ஆமாம் அதுக்காக தான் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு கிஃப்ட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு ரகுராம் வந்து சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனா வந்து அடுத்த நாள் காலையில் வந்து கிளம்புறாங்க. கிளம்பி வந்து ஜானகி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து நாளைக்கு பேட்மிண்டன் மேட்ச் இருக்குது போகலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் போக தேவையில்லை, நாளைக்கு உன்னோட பிறந்த நாள், நீ மாட்டுக்கும் வந்து வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சத்தம் போடுறாங்க. வெளியிலலாம் போகிற வேலை வச்சுக்கக்கூடாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, கல்யாணத்துக்கு முன்னாடி போகக்கூடாது அப்படின்னு சத்தம் போடுறாங்க. ரகுராம் அதை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, என்னடா இது போகலாமா வேணாமான்னு யோசிக்கிறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.